கல்லூரி படிப்பு அப்படின்னு வரும்போது எங்கள் வீட்டில் படிக்க வைக்கிற சூழ்நிலை கிடையாது. எனக்கு பயமும் பதட்டமும் நிறையாவே இருந்துச்சு. நம்ம கபாலீஸ்வரர் காலேஜில் வந்து நம்பிக்கையோட அப்ளிகேஷன் போட்டேன். எனக்கு சீட்டும் கிடச்சிருச்சு. ஸ்டாலின் அப்பா வந்து நம்மளுக்காக கல்லூரி வந்து கட்டித்தரது வந்து இன்னும் பெரிய மகிழ்ச்சி. அதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. எனக்கு பார்க்குறதே பெரிய வாய்ப்பு தான். அதோட பெரிய வாய்ப்பு என்னன்னா, எங்க அப்பா எனக்காக, அது மட்டும் இல்லாமல் எங்க கல்லூரி மாணவர்களுக்காக செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்ற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி அப்பா.
மூன்று ஆண்டுகளும் நான் இலவசமாக தான் படித்தேன். அதை இலவசம்னு நான் சொல்ல விரும்பல. என்னோட தந்தை பதவியில் நின்று இன்னொரு தந்தையா நீங்கள் எனக்கு அதை கட்டி என்னோட கனவை நிறைவேற்றிருக்கீங்க.
இன்னும் சில ஆண்டுகள் கழித்து எங்கேயாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஏதாவது ஒரு தருணத்தில் நீங்கள் என்னை சந்திக்கும் போது உயரமான பதவிகள் இருக்கும், இவ்வளோ பெரிய ஆளாகிட்டோம் அப்படின்னு பெருமையை சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த சூழ்நிலை ஏற்பட்டால் அதை விட மகிழ்ச்சி எனக்கு வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
படித்து முடித்த எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. யாருக்கு என்ன வேலையோ அதை எல்லாருக்குமே போய் சேரணுன்றதை நல்ல வேலையாக நல்ல சம்பளமாக வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஐயா, நீங்கள் வந்து எங்களுக்கு கிடைச்சது நாங்கள் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்குறோம். எங்கள் அப்பா எனக்கு எந்தெந்த உதவிலாம் செய்யணுமோ அந்த இடத்துலேருந்து எனக்கு நீங்கள் செஞ்சுருக்கீங்க ஐயா.
இப்போ நான் ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கேன் ஐயா. இதுக்கு மேலே சீனியர் அக்கௌண்டன்ட் ஆவேன். இது இந்த வர சம்பளத்தில் சிஏ படித்து அதுக்கும் மேலே நான் போவேங்கிற ஒரு நம்பிக்கையை எனக்கு நீங்கள் தான் கொடுத்துட்ருக்கீங்க. என் குடும்பத்துக்கு கூட அதை தரலை.